Sindhu Bhairavi today episode ரொம்ப கோவப்பட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க சிந்து கிட்ட. மகா இருந்துட்டு, என் பையனை நீ நல்லாவே வந்து மாத்திட்டு இல்லை, அவனுடைய சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையுமே அழிச்சிட்டு அப்படின்றாங்க. தயவு செஞ்சு என்னுடைய பையனுடைய வாழ்க்கை விட்டு போயிடு, என் பையனுடைய வாழ்க்கை விட்டு போனீங்கன்னா அவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பான்றாங்க. ஆனால் அவன் வாழ்க்கையிலே இருந்துட்டு அவனை படுத்தி எடுக்கிற நீ படுத்துகிற பாடு இருக்கே, அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் அதை வெளியே சொல்ல முடியாமல் அவன் அவ்வளோ கஷ்டப்படுறது உனக்கு புரியலையான்றாங்க. உங்களுக்கு அவர் சொன்னாரா, அதை சொல்ல வேற சொல்லுவாங்களான்றாங்க. அவனை பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு கஷ்டத்துல இருக்கான்ட்டு அப்படின்ட்டு எல்லாம் வந்து பயங்கரமா மகா வந்து சிந்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நீ பண்ண துரோகம்லாம் எவ்வளோ பெரிய துரோகம் தெரியுமான்றாங்க. அதெல்லாம் சகிச்சுட்டு அவன் இன்னும் இருந்துகிட்டு இருக்கான். அதனால தயவு செஞ்சு என் பையனை விட்டு போறது உனக்கு நல்லது. போக மாட்டேன்னு பிடிவாதமா இருந்துன்னு வச்சுக்கோ, நடக்கிறது வேற. அன்னபூரணி அக்காவுக்கு சொல்லிட்டு போயிட்டேன்னா இப்போவே எந்த பிரச்சனையும் இல்லை, சொல்லாமல் மறைச்சிட்டு இங்கவே இருந்துடணும்னு நினச்சி அது பெரிய பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு மக சிந்துவை கண்டிச்சுட்டு போகிறாங்க. சிந்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சிவா வந்து பேஷண்ட்டெல்லாம் பார்த்து முடிச்சு வெளியே அனுப்புவாங்க. அப்போ சினேகா வராங்க. சிவா, நீ எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரி தெரியல, அதான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன முடிவு? சிவா, நீ என்னை கல்யாணம் பண்ணுற ஐடியாவே இல்லையே சிவா, உயிருக்கு உயிராக காதலிச்சா எல்லாம் பண்ண, ஆனால் இப்போ நீ பண்ணிட்டு இருக்கிறது ரொம்பவே தப்பாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எதுவும் பண்ணேன், நீ எதுவும் பண்ணலையா, எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு எதுவும் பண்ணாத மாதிரி நடிக்க வேண்டியதோ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கோவப்பட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சிவா, நான் டிவோர்ஸ் பேப்பரை எடுத்துட்டு வந்திருக்கேன், நீங்கள் ரெண்டு பேருமே மியூச்சுவலாக வந்து பிரிஞ்சிருங்க, சிந்து நீ பிரிஞ்சுட்டு அப்புறம் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்றாங்க. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்ட எல்லாமே கிடைச்சிதான் பழக்கம், அது கிடைக்காத போச்சுன்னா கிடைக்கிற வரைக்கும் எப்படி அதை தக்க வச்சுக்கணுமோ அந்த மாதிரி நான் தக்க வச்சு பண்ணுறாங்க. டிவோர்ஸ் கண்டிப்பாக நீ கொடுத்துடணும் அப்படியான்றாங்க. சரி கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா அது சிவா பார்த்தீங்கன்னா எல்லாம் கிழிச்சு போட்டுருவாங்க. சிவா என்ன பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு கிழிச்சு போட்டேன், இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, இங்கே பாரு சிந்துவை நீ ஏதாச்சும் விதத்தில் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சேன், நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்றாங்க. நானும் போனா போதும்னு பார்த்தா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க சினேகான்றாங்க. சிந்துக்கு எந்த விதத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றாங்க. வந்தா கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன்ட்டு கோவமா அந்த இடத்துல சண்டை போட்டு போயிடுவாங்க. அப்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய சினேகா இருந்துட்டு, சிவா உன்னை விட மாட்டேன், கண்டிப்பாக வந்து நான் உன்னை தக்க வச்சுப்பேன் சிவா, யாருக்காகவும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க நம்ம சினேகா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காயத்ரிக்கு மறுபடியும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்க வந்திருக்காங்கன்னு இந்த இடத்துல கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட பேசுகிறாங்க. எங்கள் பையனுக்கு காயத்ரி ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் அந்த மாறன் சம்பத்தால எந்த பிரச்சனையும் வராதுன்றது நீங்கள் வாக்கு கொடுக்கணும், கண்டிப்பாக மாறன் சம்பத்தால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு பைரவி சொல்கிறாங்க. நான் என் ஃப்ரெண்டு வந்து போலீஸ் தான் நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரி ஓகே, அப்போ தட்டை மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு மாற்றிட்டு பூ வச்சுக்கிறாங்க. சீக்கிரமாக நிச்சயதார்த்தமும் வச்சுக்கலாம், சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்புறமா காயத்ரி நல்ல மனசுக்கு கண்டிப்பாக இந்த கல்யாணம் நல்லா நடக்கும் அப்படின்னு மகா ரொம்ப திமிரா சொல்லிட்டு இருக்காங்க. சரி நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இவங்களாம் கோவிலுக்கு போகிறாங்க. இங்கே பைரவியை பார்த்து சாமிக்கு விட்டு சிரிக்கிறாங்க ஆறுமுகம். ஆனால் பைரவி முறைக்கிறாங்க, என்னைக்கு இவளுக்கு இதே ரியாக்ஷன் தானே அப்படின்னுவாங்க. அக்கா காயத்ரிக்கு அவனுக்கு கல்யாணம் நடந்த படே அதெல்லாம் நடக்காது பார்த்துக்கலான்னுவாங்க. கோவிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து நாங்கள் க நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம், பத்திரிக்கை சாமி கொடுத்துட்டு போகலான்னு வந்தோன்னுவாங்க. அப்புறம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி நாங்கள் கோவிலை சுற்றிட்டு வரோம்னு காயத்ரி சொல்லவும் பைரவி நானும் வரேன்ட்டு போகிறாங்க. அங்கே மாறனோடைய ஆளுங்க ரெண்டு பேர் பார்த்துட்டு போய் மாறன் கிட்ட சொல்கிறாங்க. மாறன் ஒரு பிளான் சொல்கிறாங்க. அப்போ கோயிலை சுற்றிட்டு இருக்கும்போது அவங்களை இடிச்சிட்டு போவாங்க. பைரவி டென்ஷன் ஆகுறாங்க, சாரி சாரின்னுவாங்க. அதை வந்து நம்மளுடைய ஆறுமுகம் பார்த்துட்டு இவங்க இங்கே பார்த்த மாதிரி இருக்கேன்னு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.